பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும். மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி பேசும். பூவானில் பொன்மேகமும் உன் போலே நாளெல்லாம் விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும். தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா திரனா. வண்ண வண்ண பெண்ணே, வட்டமிடும் நதியே, வளைவுகள் அழகு, உங்கள் வளைவுகள் அழகு. மெல்லிசைகள் படித்தல், மேடு பள்ளம் மறைத்தல் நதிகளின் குணமே, அது நங்கையின் குணமே. சிறு நதிகளே, நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா திரனா. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அட நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே. சிறு நதிகளே, கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா. என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. வாழ்நாள் தோறும் தினம்தான் காதோரம் பாடல் கூறும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா. யாப்போடு சேராதோ பாட்டு தமிழ் பாட்டு, தோப்போடு சேராதோ காத்து பனி காத்து. வினாத்தாள் போலிங்கே கனா காணும் காளை, விடை போலே அங்கே நடை போடும் பாவை. ஒன்றாய் பாடும் ஒன்றாய் கூடும் பொன்னாள் எங்கு எந்நாளோ. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா. ஆறாத ஆசைகள் தோன்றும் என்னை தூண்டும், ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம். அவள் பேரை நாளும் அசை போடும் உள்ளம், அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும். மௌனம் பாதி மோகம் பாதி என்னை கொல்லும் எந்நாளும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா. என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. வாழ்நாள் தோறும் தினம்தான் காதோரம் பாடல் கூறும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா.
பாடி அழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம். வாராய் என் தேவி, வாராய் என் நெஞ்சில் மின்னல் கண்ணில் கங்கை. பாடி அழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம். கோவிலில் தேவிக்கு பூசை, அதில் ஊமத்தம் பூவுக்கேன் ஆசை. நீ அந்த மாணிக்க வானம், இந்த ஏழைக்கு நீ ரொம்ப தூரம். மேடைக்கு ராஜா போல் வேஷங்கள் போட்டாலும் ஏழைக்கு பல்லாக்கு ஏறும் நாளேது? பாடி அழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம். பொன் ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடும் மேகம் நவநாகரீகம், அலங்கார சின்னம் அலை போல மின்னும். நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம், பழங்கால சின்னம் உயிராக மின்னும். துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையாள். விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ? கண்டேன், வந்தேன், வந்தேன். பொன் ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள். புதுவிதமான மலர்களே நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள். அசைந்து அசைந்து ஆடுங்கள். கருவண்டு நடனம் தருகின்ற நளினம் இதயத்தில் சலனம் அம்மம்மா. உன் மைவிழி குளத்தினில் தவழ்வது மீனினமோ? கவி கண்டிட மனத்தினில் கமழ்வது தமிழ் மணமோ? செங்காந்தள் மலர்கள் அண்ணாந்து பார்க்கும் உன் காந்த விழிகள் ஒரு ஏகாந்த ராகம் தெம்மாங்கில் பாட ஏதேதோ குயில்கள். மலையில் நெளியும் மேகக் குழல்கள் தாகம் தீர்த்திடுமோ? பூவில் மோத பாதம் நோக நெஞ்சம் தாங்கிடுமோ? நெஞ்சம் தாங்கிடுமோ? வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் மலர்கணைகள். மலர்கணைகள் பாய்ந்து விட்டால் மனமிரண்டும் பஞ்சணைகள். மலர்கணைகள் பாய்ந்து விட்டால் மனமிரண்டும் பஞ்சணைகள். பஞ்சணையில் பள்ளி கொண்டால் மனமிரண்டும் தலையணைகள். மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள். விதிவகையை முடிவு செய்யும் வசந்த கால நினைவலைகள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள்.
மூங்கிலிலை காடுகளே, முத்துமழை மேகங்களே, பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதிங்கே பாருங்கள். மாம்பூக்களே மைனாக்களே, சந்தோஷ வேளைதான் சங்கீதம் பாடுங்கள். நாணல்களே நாரைகளே, கல்யாண பெண்ணிவள் நல்வாழ்த்து கூறுங்கள். கால காலமாய் தப்பாத தாளமாய், காதல் வண்ணமே மங்காத கோலமாய், பெண்ணென்ற காவியம் பல்லாண்டு வாழவே. மூங்கிலிலை காடுகளே, முத்துமழை மேகங்களே, பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதிங்கே பாருங்கள், பாருங்கள். காலங்கள் மழை காலங்கள் புது கோலங்கள், ராகங்களே சுகங்கள். நாங்கள் கலைமான்கள் பூக்கள் காலங்கள். மணிமுத்தங்கள் நகை மின்னல்கள், சிரிக்கின்ற பெண்கள் காவியங்கள், மலர் மொட்டுக்கள் இளம் சிட்டுகள், அணைக்கின்ற ஆண்கள் ஓவியங்கள், மேகங்கள் நதி ஓரங்கள், ஆனந்த காலங்கள். காலங்கள் மழைக்காலங்கள் புது கோலங்கள். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு. எனக்கு மட்டும் சொந்தம் உனது இதழ் கொடுக்கும் முத்தம். உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிருருகும் சப்தம்.